தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 26/2/2023 ஞாயிற்றுக்கிழமை, பரணி நட்சத்திரம். காலை 8:32 வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இன்றைக்கு கார்த்திகை விரதம். பெரும்பாலானவர்கள் கார்த்திகை என்று சொன்னாலே இன்று கார்த்திகை விரதம் என்று சொல்லி நாங்கள் இலை போட்டுத்தான் சாப்பிடுவோம் என்பார்கள். இலையில் சாப்பிடுவதை காட்டிலும் பொதுவாகவே விரதம் என்று சொன்னாலே ஒரு நேரமாவது நாம் விரதமாக இருக்க வேண்டும் என்பதுதான். அப்படி இருப்பதிலே வல்லமை பெற்ற ஒரு தெய்வங்களை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். முருகப்பெருமானுக்கு கரங்கள் 12 இருக்கிறது. ஆகையினாலே அள்ளி கொடுப்பதிலே அவர் வள்ளலாக விளங்குகின்றார். அதே நேரத்திலே அதிகமான கரம் மட்டுமல்ல, அவருக்கு கொடுக்கக்கூடிய மனம் அதிகமாக இருப்பதனாலே தான் அவருக்கு ராஜ அலங்காரம் செய்து பார்க்கிறார்கள். பொதுவாக வாழ்க்கையிலே மிகப்பெரிய முன்னேற்றம் வர வேண்டுமானால் பழனிக்கு செல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அங்கு ஆண்டியாக இருப்பவனையும் அரசனாக மாற்றுகிற ஒரு வாய்ப்பை உருவாக்குவேன் என்று சொல்லித்தான் முதன் முதலிலே அவர் இருப்பது ஆண்டி கோலம். பிறகு அவர் அரச அலங்காரம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு எத்தனையோ பாடல்கள் உண்டு. கந்தன் பேரை எந்த நாளும் சொல்லி பாருங்க, நம் கவலையெல்லாம் தீரும், இது உண்மைதானுங்க, செந்தில்வேலன் புகழ்பிடித்தால் செல்வம் சேருங்க, தேசமெல்லாம் கொடிபறக்கும் வாழ்வை பாருங்கன்னு கூட ஒரு பாடல் நான் எழுதியிருக்கேன். பொதுவாக முருகப்பெருமான் பாடல்கள் எத்தனையோ இருக்கிறது. முருகப்பெருமானை பற்றி சொல்கிற பொழுது ஒரு அற்புதமான ஒரு கவிதை உண்டு. நான் அழைத்தால் வரவேண்டும் பழனி வேலவா, என் நம்பிக்கைகள் நடக்க வேண்டும் சிவனின் பாலகா, தேனாலே அபிஷேகம் பார்க்கும் நாயகா, உன் திருவருளை தர வேண்டும் பழனி சேவகா, வள்ளியம்மை கரம் பிடித்த எங்கள் தெய்வமே, நீ வரம் கொடுத்தால் நாங்கள் எல்லாம் வாழ்வில் உய்வமே, தெள்ளுதமிழ் பாட்டாலே உன்னை போற்றினோம், நீ தேடி வந்து இடம் பிடிக்க இதயம் காட்டினோம், செந்தூரில் பகை முடித்த எங்கள் வேலவா, நீ சீக்கிரமே பறந்து வரும் மயிலில் ஏறிவா, சந்தனத்தால் அபிஷேகம் உனக்கு செய்கிறோம், எங்கள் சந்ததிகள் உயர்வடைய மனதில் நினைக்கிறோம், எந்த நாளும் அழைத்தவுடன் வருபவன் நீயே, எடுத்த செயல் முடிக்க வேண்டும் ஈசனின் மகனேன்னு ஒரு பாடல். இன்றைக்கு கார்த்திகை என்று வந்தாலே நாம் விரதமிருந்து கந்தனுக்கு புகழ் பாட வேண்டும். கந்தன் புகழ்பாடி காரியத்தை தொடங்கினால் சிந்தித்த காரியங்கள் ஜெயமாக முடியும். எனவேதான் நான் தினத்தந்தியில் எழுதுவது கூட முருகப்பெருமான் வழிபாட்டினால் முன்னேற்றம் காண வேண்டிய நாள், கந்தன் வழிபாட்டினால் கவலைகள் தீருகின்ற நாள் என்று நான் குறிப்பிடுவது வழக்கம். அப்படிப்பட்ட கார்த்திகை இன்று வந்திருக்கிறது. எனவே இன்று அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று முருகப்பெருமானை நீங்கள் முறையாக வழிபட்டால் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்லலாம் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டிய நாள் இந்த நாள். எதையும் யோசித்து செய்வது நல்லது. காரணம், உங்கள் ராசிக்குள் பகல் 2:46 வரை சந்திரன் இருக்கின்றார். சந்திரனோடு ராகு இணைந்திருக்கிறார். மனதுகாரகன் சந்திரனோடு ராகுவோ கேதுவோ இருந்தால் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். எனவே எதிர்மறை எண்ணங்களே வரும். எதையும் செய்ய நினைத்தால் இதை செய்யலாமா வேண்டாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். நேர்மறை சிந்தனைகளை அதிகம் இன்று கடைபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இல்லத்தில் உள்ளவர்களையும் கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுத்தால் உங்கள் முடிவு வெற்றிகரமாக அமையும். பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கிறது. புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி மாலை நேரத்தில் வரலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு 2:46க்கு மேல் சந்திரன் உங்கள் ராசிக்குள் வருகின்றார். அதாவது மதியம் 2:46க்கு மேல் சந்திரன் உங்கள் ராசிக்குள் வருகின்ற பொழுது அங்குள்ள செவ்வாயோடு கூடி சந்திர மங்கள யோகத்தை உருவாக்குகிறார். மங்கள யோகம் என்று சொன்னாலே மங்கள நிகழ்ச்சி இல்லத்தில் நடைபெறுவதற்கு வழிபிறக்கும் நாள் என்று கருதலாம். எனவே குழந்தைகளின் திருமணச் சடங்குகள் அல்லது திருமணங்கள் அல்லது பெற்றோர்களின் மணிவிழாக்கள், இப்படி ஏதேனும் சுபகாரியத்தை பற்றிய பேச்சுகள் இன்று வரும். அவைகள் நல்ல முடிவுக்கும் வரலாம். அது மட்டுமல்ல, வாயில் தேடி வந்த வரன்கள் திரும்பிச் செல்கிறதே என்று நினைத்து கவலைப்பட்டவர்களுக்கு இன்று வரன்கள் முடிவாகும் வாய்ப்பும் உண்டு. அதே நேரத்தில் வெளியுலக தொடர்பு உங்களுக்கு விரிவடையும். அரசியல்வாதிகளாலும் அரசு அனுகூலம் பெற்றவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். தொழில் நன்றாக இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பாராட்டும் புகழும் கூடும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், பஞ்சமஸ்தானத்தில் கேது. ஐந்திலே கேது இருக்கின்ற பொழுது பிள்ளைகளால் பிரச்சனைகள் உருவாகலாம். பிள்ளைகளை நெருப்படித்துக் கொள்ளுங்கள் அல்லது அவர்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வதும் உகந்தது. உற்சாகத்துடன் நீங்கள் செயல்பட்டாலும் அடிக்கடி மன நிம்மதி கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். பத்திலே குரு இருப்பதால் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். நினைத்த பொறுப்பு கிடைக்கிறதா என்பது சந்தேகம்தான். எனவே என்ன இருந்தாலும் உங்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளில் கூட உங்களுக்கு வேலைகளை சொல்வார்கள் மேலதிகாரிகள். எனவே இன்று கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஏழிலே சனி. கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் இடமாற்றங்கள் வீடு மாற்றங்கள் பற்றியெல்லாம் சிந்திப்பீர்கள். சேமிப்புகள் கொஞ்சம் கரையலாம். உறவினர் பகை உருவாகாமல் பார்த்துக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உங்களுடன் பணியாற்றுபவர்களால் ஏதேனும் அலைபேசி வழியில் பேசப்போய் அது பிரச்சனையை உருவாக்கலாம். கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காரிய வெற்றிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவும் நாள். உங்களுடைய எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஏழிலே சூரியன் புதன், புத ஆதித்ய யோகம் இருப்பதனாலே மாமன் மைத்துன் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். சேமிப்புகள் உயரலாம். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் ஏதேனும் நீங்கள் திட்டங்கள் தீட்டி இடம் வாங்க வேண்டும் அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்க்க வேண்டும் என்று ஏதேனும் யோசித்திருந்தால் அவைகள் கூட கைகூடலாம். அஷ்டமத்தில் குரு இருப்பதால் விரயங்கள் உண்டு. ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்பட்டு அகலும்.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் 2:46 வரை சந்திராஷ்டமம். எனவே பகல் நேரத்தில் 2:46 வரை நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காது. மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். மாற்றுக் கருத்துடையோரின் எண்ணிக்கை உயரும். வீட்டில் உள்ளவர்களும் வெளியில் உள்ளவர்களும் உங்களோடு சண்டை சச்சரவுகளை கொள்வது போல ஒரு அமைப்புகள் உருவாகலாம். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். எனவே நீங்கள் இட்ட பணியை எளிதில் செய்யவும் இயலாது. மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும் இந்த நாளில் தெய்வீக நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். இன்று கார்த்திகை விரதம் என்பதாலே கந்தன் வழிபாடு உங்கள் கவலைகளை போக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு பகல் 2:46க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே நீங்கள் ஏதேனும் புது முயற்சிகளை செய்ய நினைத்தால் காலையில் செய்வது நல்லது. மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மாற்றங்களும் வரும். அதே நேரத்தில் மனக்குழப்பங்களும் அதிகரிக்கும். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். வரவை காட்டிலும் செலவு கூடும். உறவினர் பகை உருவாகலாம். நண்பர்கள் உங்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். கடைசி நேரத்தில் கையை விரிக்கலாம். உத்தியோகம் தொழிலில் கூட மிக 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 கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சொல்லை செயலாக்கி காட்டும் நாள். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொழில் வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்திலே உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். உங்களுடைய கருத்துக்களை மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். சொந்தங்களாலும் சொத்துக்களாலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த நாள் ஒரு இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று மற்றவர்களை நம்பி செய்த காரியங்களால் மனக்கலக்கம் ஏற்படும் நாள். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி நீங்கள் செய்ய இயலாது. திடீர் திருப்பங்கள் வரலாம். இரண்டில் சனி இருப்பதால் கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற இயலாது. தொழிலில் கூட உங்களுக்கு கூடுதலாக கவனம் தேவை. அங்கு நீங்கள் பணியாளர்களை நியமித்திருப்பீர்கள். ஆனால் அவர்கள் சரிவரச் செய்ய இயலாமல் போயிருக்கலாம். எனவே எது செய்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாத நாள் இன்று என்பதால் வாழ்க்கையில் மிக கவனம் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாளை கருதலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனி. ஜென்மச்சனி ஒருபுறம் இருந்தாலும் இரண்டில் புதன், ஆறுக்கு அதிபதி இரண்டில் இருப்பதால் புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்திருந்தால் அது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் பயணங்களும் உங்களுக்கு உண்டு. பயணங்களால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உறவினர் பகை அகலும். உள்ளார்ந்த நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். இந்த நாள் கார்த்திகை விரதம் என்பதனாலே இன்று முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் புத ஆதித்ய யோகம் செயல்படும் இன்றைக்கு இரண்டிலே குரு தனாதிபதி தனஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு பாடுபட்டதுக்கேற்ற பலன் கிடைக்கும். பம்பரமாக சுழன்று பணிபுரிவீர்கள். நல்ல புகழ்பெற்றவர்கள், அதாவது புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். நாளிலே செவ்வாய் இருப்பதால் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் விதத்தில் இருக்கிறது. தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். எதையும் துணிந்து செய்து வெற்றி காண்பீர்கள். மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் குரு சுக்கிர சேர்க்கை இருப்பதால் உங்களுக்கு எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திருப்பங்கள் ஏற்படும். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். பகையை வளர்த்துக் கொள்ளாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் மிக மிக இன்று உங்களுக்கு கவனம் தேவை. குறிப்பாக இல்லத்தில் உள்ளவர்களோடு கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். எனவே அவற்றை தவிர்க்க நிதானத்தையும் அமைதியையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.